Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. என்னடா இது மோட்டர்லாம் பறிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஊருக்கு போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான காய்கறி இருந்தாலும் சரி, பழங்கள், விதைகள் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வருவோம். இது வந்து கோம்பை போனப்போ, கோம்பை அப்படின்றது கொல்லிமலையோட அடிவாரம்னு சொல்லுவாங்க, அங்கே போனப்போ எடுத்தது தான். இது பார்த்திங்கன்னா வசம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா சௌச்சௌ வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து அங்கே தோட்டத்தில் இருந்தது. நமக்கு விதை மஞ்சளுக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு செடி பிடுங்கி அதில் இருக்க மஞ்சள் ஃபுல்லாக ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது சௌச்சௌ முளைச்சது. முளைச்சி எதுக்கு இது அப்படின்னா நம்ம வந்து விதைக்காக தான் இதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து கொல்லிமலையிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. கொல்லிமலையில் வந்து சௌச்சௌ நிறையா விவசாயம் பண்ணுவாங்க. அதிலிருந்து மொ முளைச்சதை கொடுத்து விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த கொய்யா. கொய்யா வந்து தாத்தா வீட்டு தோட்டத்தில் நிறையா இருக்குது அப்படின்றனால கொய்யா வந்து பறிச்சுட்டு வந்திருந்தோம். உள்ளேருந்து சௌச்சௌ வந்து வெளியே அந்த விதை வந்துட்டு அதுலேருந்து வேர் விட ஆரம்பிக்குங்க. இது வந்து நம்ம மார்க்கெட்லலாம், அதாவது சந்தைகளில் நான் போய் பார்க்கும்போது இந்த மாதிரி விதை வந்திருக்கான்னு தேடி பார்ப்பேன். எல்லோரும் அந்த மாதிரி முத்திரக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. நான் முத்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் எதுவாக இருந்தாலும் வாங்குவேன். முத்தி இருந்தது அப்படின்னா தூக்கி தானே போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து செடி வைக்கலான்னு வாங்குவேன். ஆனால் இந்த டைம் வந்து நமக்கு நிறையாவே கிடச்சிது. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான், பரவாயில்ல கிடச்சிது அப்படின்றனால ரொம்ப ஹாப்பி. அடுத்தது பார்த்திங்கன்னா வாழை. வாழை வந்து அங்கே நிறைய மரம் இருக்குது அப்படின்றனால அங்கேருந்து ஒரு சீப் தாரே வெட்டியிருந்தாங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா மேலே கொல்லிமலையிலேருந்து கொடுத்து விட்ட கிழங்குங்க. இது வந்து சேப்பங்கிழங்கு தான். இது இந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து அதோட பிஞ்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது வேர் வேர் பிஞ்சு வேர். இது வந்து சேப்பங்கிழங்கு. இது வந்து நம்ம வந்து அவிச்சு சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு மாதிரி தான் அவிச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம். இது வந்து இப்படியே விதை ஊன்னோம் அப்படின்னா விதை வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலந்த பழம் கிடச்சிது, பறிச்சுட்டு வந்தோம். அடுத்து அங்கே தோட்டத்தில் வந்து பப்பாளி, நாட்டு பப்பாளி இருக்குங்க. நாட்டு பப்பாளி அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்கிறதெல்லாம் நாட்டு பப்பாளி இல்லையானா இல்லை. ஏன்னா நம்ம வந்து பக்கத்துலேயே வந்து கடைகள்லாம் இருக்கனால நம்ம கடையில் போயிட்டு அந்த பப்பாளிலாம் வாங்குகிறோம். அது வந்து நிறைய ஹைப்ரிட் வெரைட்டி தான். இதெல்லாம் இன்னும் அந்த இடத்துக்கு ஹைப்ரிட்டே போகாததுனால அங்கே காலங்காலமாக இந்த பப்பாளி மரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஓவரால் இவ்வளோ தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழை, அடுத்து வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌச்சௌ, கொய்யா, செம்பருத்தி பூ கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. அடுத்து கனகாமரம் பூ எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மஞ்சள், கேப்பக்கிழ சேப்பங்கிழங்கு, அடுத்து சௌச்சௌ விதை, எலந்த பழம், பப்பாளி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது வந்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஊருக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவீங்கன்னு சொல்லுங்கள். நான் விதைக்காக தான் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த டைமு.
இந்த சீட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளோட தைப்பட்டத்தை அருமையாக தொடங்கலாம். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.